நேற்றைக்கு தலைவருக்கு பிறந்த நாள் முடித்துவிட்டு அண்ணா அறிவாலயத்திலிருந்து சாப்பிட போகலாம் என்றார். சாப்பிடுவதற்கு போய் உட்கார்ந்து பக்கத்திலே நான் அமர்ந்தே சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னை கேட்டார், ஜெகத் ரட்சகனை இருக்க சொன்னேனே, சாப்பாட்டுக்கு இல்லையா என்று கேட்டார். அவர் கிட்டத்தட்ட 1 மணி வரலையும் இருந்தாருங்க. ஒரு துயர சம்பவம், அதுக்காக போயிட்டார். என்ன என்று கேட்டார். நம்முடைய சைதையிலே இருப்பார் சம்பத், அவர் மறைந்து விட்டார் என்று சொன்னேன். சாப்பிட்டு கொண்டிருந்தவர் அந்த சோற்றை எடுத்தவர் அப்படியே கீழே போட்டு விட்டார். ஏன் எனக்கு முதல்லயே சொல்லலை அப்படின்னு கேட்டார். நீங்களே சாப்பிட்டு தான் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னேன். பிறகு அவர் சரியாக கூட சாப்பிடலை, சம்பத்தை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு நீண்ட நெடுங்காலம் இந்த கட்சியில் உழைத்தவர் தொண்டன், ஒரு முக்கியமான மன்னவன் என்று அவர் பெருமையெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். நாளைக்கு கூட்டம் என்றேன், எங்கே என்றேன். மகேஷ் நடத்துகிறார் என்று சொன்னேன். கிட்டு வீட்டு அருகிலா என்று கேட்டார். ஆக அந்த அளவுக்கு இந்த தெருவோடு ஒன்றி இருக்கக்கூடியவர், இந்த தொகுதியோடு ஒன்றி இருக்கக்கூடியவர் நம்முடைய தலைவர் அவர்கள். என்னை பொறுத்தவரையில் நான் 1961ஆம் ஆண்டு முதல் முதலாக பச்சையப்பன் கல்லூரியில் படிக்கிற பொழுது மேடை ஏறினேன். நுங்கம்பாக்கத்தில் லட்சுமிபுரம் என்று ஒரு இடம் இருக்கிறது. அங்கே அந்த காலத்தில் துணை மேயராக இருந்த அவருக்கு நான் அன்றைக்கு பேசினேன். அதற்கு பிறகு என்னை பேச்சாளனாக வளர்த்தது இந்த சைதாப்பேட்டை தொகுதி தான். இந்த தொகுதியிலே நான் பேசாத இடமில்லை. இந்த தொகுதியிலே அன்றைக்கு மிக கெட்டிக்காரர்களாக இருந்தவர்கள் எல்லாம் மிக அற்புதமான தோழர்கள். இங்கே இருக்கிற நம்முடைய மகேஷனுடைய அப்பா என் டி முனுசாமி, அவர் எனக்கு தெரியும், கட்சியிலே முக்கியமானவர். இவருடைய மாமனார் பவளவண்ணன் இந்த பகுதியிலே கட்சி வளர்த்தவர். அவரெல்லாம் கலைஞரிடத்திலே மிக அற்புதமான பக்தி கொண்டவர் பவளவண்ணன் எல்லாம். இங்கே இருக்கிற சம்பந்தம் பேசினால் விடிய விடிய நாமே கேட்டுக்கொண்டிருக்கலாம். சைதை சம்பந்தம் நெருக்கு தரிப்பவர் பேசுவார். புலவர் நடேசன், நம்ம புருஷோத்தமன் என்று நிறைய ஆட்கள்.
அத்தனை பேரும் ஒரு நாள் தவறாமல், வீதி தவறாமல் பேசி பேசி என்னை வளர்த்தவர். மணி அவர்கள் இப்பொழுது அவர் நம்ம கட்சிக்கு வந்திருக்கிறார். அந்த காலத்தில் அவரு கூடவே வருவார். அவர் மகன் இப்பொழுது எம்எல்ஏவாக இருக்கிறார். நம்ம அவரே அந்த காலத்திலே மிக பொறுப்போடு இந்த கட்சி கூட்டங்களை நடத்தி கொண்டிருப்பவர். ஆகவே இந்த தொகுதி திமுகவினுடைய கேந்திரமாக இருந்தது. காஞ்சி மணிமொழியார் அவர்கள் தான் இங்கே தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். பிறகு கலைஞர் அவர்கள் அந்த இடத்தை பிடித்தார்கள். பிறகு கலைஞருக்கு பிறகு புருஷோத்தமன் கொஞ்ச நாள் ஆண்டு பார்த்தார். அது என்னமோ ராசியோ, இந்த தொகுதியில் இருக்கிறவரெல்லாம் பேரும் புகழும் பெற்றவர்களாகவே வந்து விடுகிறார்கள். ஸ்ரீதர் என்கிற ஒரு மனிதன் அவருக்கு சாதாரணமான ஒரு தொண்டன். ஆனால் உழைப்பால் உயர்ந்து மாநகராட்சி ஆகி சட்டப்பேரவை ஆகி முரசொலி மாறனுக்கு மிக மிக வேண்டியவர். இன்றைக்கு இருக்கிற கோட்டூர்புரம் அவராலே உருவாக்கப்பட்டது. ஆகவே அங்கு அத்தகைய நண்பர்கள் எல்லாம் எனக்கு நிறைய உண்டு இந்த தொகுதியில். எனவே இந்த தொகுதி என்னுடைய வரலாற்றில் ஒரு அத்தியாயத்தை எழுதக்கூடிய அளவுக்கு நெருக்கமாக இருக்கிற தொகுதி. எனவே இந்த தொகுதியிலே நான் பேசுவதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இதில் என்னவென்று கேட்டால், எல்லோருக்கும் வருகிற சளி எனக்கு வந்து, எல்லோருக்கும் வருகிற காய்ச்சல் எனக்கு வந்து, எல்லோருக்கும் வருகிற இருமல் வந்து, இருமல் என்றால் இப்படி அப்படி அல்ல, அப்பேற்பட்ட இருமல் கோழை வருது. அதனால்தான் அவருடைய விழாவிலே கூட உத்து தெரித்ததை போல் 4 வார்த்தை பேசிவிட்டிருந்தேன். இன்னைக்கு எப்படி ஜெகத் ரட்சகன் கவிதை படிப்பார் என்று எனக்கு தெரியும். ஆகையினால் அவரை விட்டு விட்டு நாம் நடுவலாம் என்று நான் பார்த்தேன். அவர் அதுக்கு முன்னாலே அணை போட்டு அவர் பேசுவார் என்று இவர் முடித்துக் கொண்டார். ஆனால் எங்கள் 2 பேரையும் விட கெட்டிக்காரன் வாசு. வாசு எனக்கு இந்த கட்சியில் கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலம் நான் பேசாத ஊர் இல்லை, எனக்கு தெரியாத ஆள் இல்லை. எந்த ஊருக்கு போனாலும், செங்கோட்டைக்கு போனாலும் அல்லது நாகர்கோயில் எந்த கிராமத்துக்கு போனாலும் நான் கட்சிக்காரர்களை பட்டி பட்டி என்று கேட்பேன். எல்லோரும் சொல்லுவார்கள், நீங்கள் ஒரு ஆள் தான் பழைய ஆட்கள்லாம் நினைச்சு கூப்பிடுறீங்கன்னு கேட்பார். ஆகையினால எனக்கு தெரியும். ஆகையினால இவர் மாவட்ட கழக செயலாளர்கள் கோவிந்தசாமி காலத்திலிருந்தே எனக்கு தெரியும். ஆகையினால் ஒரு மாவட்ட கழக செயலாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணம் உண்டு என்றால் அது நம்முடைய அருமை நண்பர் சுப்பிரமணியன் தான்.
அவரை நான் பேசி எனக்கு ஒன்றும் ஆக வேண்டியதில்லை. ரெக்கமெண்டேஷன் கொடுத்தா கூட சரியாக பண்ணுறதில்லை, ரொம்ப கஷ்டம். அதுலேயுமா ஒரு நாளைக்கு 20 ரெக்கமெண்டேஷன், பில்லு பில்லு நர்ஸு டாக்டரு ரொம்ப அதிகமான ரெக்கமெண்டேஷன் வர்றது 2 இலாக்கா, ஒன்று இது ஒன்று, இன்னொன்று ரெவன்யூ இலாக்கா. அது எத்தனை தான் பண்ணுவார் அவரும். அது நாம் ஒன்று மாற்றுவோம், இன்னொருத்த வந்து அதை மாற்றுவான். ஆகையினால அப்படிப்பட்ட நிலைமை இருந்தாலும் அதுக்காக நான் சொல்லவில்லை. நான் சொன்னேன், சோடிங்கிறது தானே, கொடுத்தா கொடுத்துருங்களா என்ன. ஏய், நான் என் கட்சிக்கு 10 வக்கீல் வரமாட்டானா, படித்து வரமாட்டானான்னு இந்த கட்சி வச்சு ஏங்கிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஆட்சியை விட ஒரு படித்தவன் என் கட்சிக்கு வருவதை நான் ஏற்பேனே தவிர எனக்கு ஆட்சி வேண்டாம்னு சொன்னார். அரங்கநாதன் ஒருத்தர் கொடுத்தார். இப்போ வக்கீலா இருக்கார் இளங்கோ, அவங்க அப்பா. ஆகையினால் இந்த கட்சி அப்படி வளர்த்தார்கள். பிறகு அண்ணா விட்டு போனவுடனே இந்த கட்சி உருப்படாதுட்டார்கள். ஆனால் அதை அண்ணாவை இருந்ததை விட பலம் வாய்ந்ததாக உருவாக்கி தலைவர் கலைஞர் அவர்கள் ஆக்கி காட்டினார். இப்பொழுதுதான் பெரிய பிரச்சனை. கலைஞருக்கும் முன்னாலே பொதுச் செயலாளராக இருந்தவர் நாவலர். அவரும் இவர் போட்டி வருகிற பொழுது கூட எம்எல்ஏக்கள் என்ன சொன்னார் என்றால், நாவலரை நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் கட்சி பாட்டுக்கு கட்டுப்பாட்டு கலைஞர் தான் தேவை என்று சொன்னார். பெரியார் சொன்னார், கண்ணியம் கடமை இரண்டையும் விட்டுடுங்கோ, கட்டுப்பாடு இருக்கணும், அதான் கட்சி, கருணாநிதி பரவாயில்லைன்னு சொன்னார். ஆகையினால் அவர் இந்த கட்சியை அவர் காலத்தில் வந்த சோதனை வேறு எவனுக்காவது வந்திருந்தால் சன்னியாசியா போயிருப்பார், அத்தனையும் தாங்கி நின்றார். அவர் இப்பொழுது மறைந்து விட்டார். உச்சகட்டத்தில் கட்சி கொண்டு வந்து பெருத்த கட்சி. இந்த கட்சியை எனக்கு பயம். நான் நீண்ட காலம், ஒரு 70 ஆண்டு காலம் எனக்கு அனுபவம் உண்டு. தலைவர்கள் மத்தியிலேயே பழகிறவன். கலைஞர் இவ்வளவு பெரிய கட்சி போட்டுட்டார், பெருத்த போச்சு கட்சி. ஸ்டாலின் அந்த பொறுப்பை ஏற்கப் போகிறார். எப்படி பண்ணுவாரோன்னு எனக்கு உள்ளூர பயம், உள்ளூர பயம். ஆனால் ஸ்டாலினை எனக்கு அரட்டமைச்சர் காலத்தில் தெரியும், அவருடைய வேகமும் தெரியும். ஆனால் இந்த கட்சியை பற்றி பயம் எனக்கு, என்ன செய்வாரோ செய்வாரோ என்று. அதற்கு பிறகு அவர் செயல் தலைவராகி தலைவராகி இந்த இயக்கத்தை நடத்துகிற விதத்தை ஒரு வாத்தியார் மாதிரி உட்கார்ந்து அப்படியே கவனிப்பேன். நான் எப்படி பண்ணுறார், எப்படி அப்ரோச் பண்ணுறார், இந்த பிரச்சனையை கட்சிக்காரன் சொல்கிறாரே இதை எப்படி பேசுகிறார், அனுப்பிச்சுக்கிட்டு போகிறாரா வெறுத்துக்கிட்டு போகிறாரா பண்ணுவேன். அதில் அற்புதமாக செய்து கட்சியிலே இந்த கட்சியை கட்டி காத்துட்டார். இந்த கட்சியை கட்டி காத்த உடனே எனக்கு கவலை இல்லை. அடுத்த ஆட்சிக்கு வந்தார். ஆட்சியிலே தான் ரொம்ப டேஞ்சர், ரொம்ப டேஞ்சரான இடம் அது. எவன் நல்லவன் எவன் கெட்டவனே தெரியாது, எங்க காலை வைக்கிறவனே தெரியாது, எங்க குடி வெட்டியிருக்கானே தெரியாது. ஆனால் தம்பி தம்பி கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன். ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட இந்த இயக்கத்தையும் கட்சியையும் ஒரு சேர நடத்துகிற ஆற்றல் கலைஞர் இருக்கிற ஆற்றலை விட ஒரு மடங்கு மேலோங்கி நிற்கிறார் என்பது என் 60 ஆண்டு கால வரலாற்றிலே நான் கண்டது. எனக்கு ஒன்றும் நான் தளபதி ஸ்டாலினை புகழ்ந்து இனிமே என்ன பதிவு வேண்டும் கிடைக்கிறது. இனிமே எனக்கு ஒரே ஒரு கவலை தான், சொல்லிக்கிட்டு இருப்பேன் பார்த்தாலும் எனக்கு எதை பற்றி கவலை இல்லை. என் கட்சி நிற்கணும், இனிமேல் இருக்கணும், அதுதான் எனக்கு வேண்டியது. அதுதான் நான் வளர்த்த கட்சி. நான் 70 வருஷம் நான் பேசாத ஊர் இல்லை, போகாத ஊர் இல்லை, போகாத ஜெயில் இல்லை, படாத பாடு இல்லை, அவ்வளவு தாங்கினோம். இப்போ சொன்னாரே, நான் விசாவில் இருக்கேன், 30 நாள் யாரும் பார்க்கக்கூடாதுன்ட்டான். 31ஆம் நாள் என் ஒய்ஃப் வந்தா, குழந்தை தூக்கிட்டு நான் ஓடி போய் அவனை தூக்கி முத்தமிட்டேன். அந்த ஆள் கையை பிடிச்சி பட்டான்னு இழுத்து ஒரு பாறை பட்டின்னு போட்டான். வீர் வீர்னு அடிச்சு குழந்தை. என்னன்னு கேட்டேன். நீ கிரிமினல். அதாவது சொல்கிறான், என்ன கிரிமினல்னு, நீ ஒரு கால் குழந்தையை கொண்டுடு வேண்டாம். அன்னைக்கு சொன்னேன் என் ஒய்ஃபுக்கு, நான் விடுதலை ஆடி வருகிற வரையில் அவனை வீட்டுக்கு என் முன் கொண்டு வராதன்னு. நான் இதை சொன்னேன்னு தெரிஞ்சு கலைஞர் ஆலந்தூர் பாரதிக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, அவருக்கு கோயம்புத்தூர் போகிற பொழுது ப்ளூ மவுண்டனில் காட்பாடி ஸ்டேஷனுக்கு என் மகனை கூட்டி வர வைத்து கொஞ்ச நேரம் வைத்திருந்து அப்பொழுது எனக்கு ஒரு லெட்டர் எழுதினார். வாலிபத்தின் வசந்தத்தில் இளைப்பாற வேண்டிய நீ வெங்கொடுமை சாக்காட்டில் வாடுகிறாய் என்று கேட்டு உனக்காக என் உள்ளம் அழுகிறதடா என்று ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பினார்கள். ஆகையினால் அதெல்லாம் சகஜியம். இன்றைக்கு நிர்வாகத்தை நடத்துகிறார் தளபதி அவர்கள். இந்த நிர்வாகத்தில் அவர் சொன்னதை போல மிக ராஜதந்திரத்தை கையாளுகிறார். அதான் எனக்கு அது தலைவருக்கு தான் அந்த தைரியம் உண்டு. ராஜதந்திரம் பட்டியல் அடிச்சிடுவார். ஒரு நாள் இந்திரா காந்தி ரூமுக்கு போறார். வாங்க வாங்க, உங்களை தான் நான் எதிர்பார்த்திருந்தேன். எதுக்குன்னார். ஜனாதிபதி யாரை தேர்ந்தெடுக்கலான்னு. அதான் வருஷம் வருஷமா பிராமணர்களே தேர்ந்தெடுக்கிறீங்களே, ஏன் ஒரு பேக்வேர்டை தேர்ந்தெடுக்கக்கூடாதான்னார். அந்த மாதிரி எதிர்பார்க்கல. அதை அந்த அம்மா மனசில் வச்சிருந்தது வேற. அப்படி யார் இருக்காங்க பேக்வேர்ட்னா? ஏன் உங்கள் கட்சியிலே ஜெயில் சிங் இருக்காரேன்னா, அவர் என்ன பேக்வேர்ட்? பொற்கொல்லர். அந்த அம்மாவுக்கு தெரியாது. தவானை கூப்பிட்டு அவர் என்னன்னு கேட்கிறார். பொற்கொல்லர்னார். கலைஞரால் இன்னைக்கு தான் வரார். அடுத்து நாங்கெல்லாம் போயிருக்கோம். காலையில் மீட்டிங் முடிச்சுட்டு வந்தார் கலைஞர். அண்ணே இன்னைக்கு யார் என்னன்னு கேட்டேன். ஏயா ஆம்பளைங்களே நின்றுக்கிட்டு இருக்கீங்களே, என் லேடிஸ் வந்தா என்ன? பட்டுன்னு அடிச்சாராம் தலைவர். உடனே இந்திரா காந்தி கை கொடுத்து அதுக்காக தான் பிரதிபா பட்டேல் வந்தாங்க. அது மட்டும் இல்லை, ராஜதந்திர முறைகளை கையாளுவது தலைவர் அவர்கள் கெட்டிக்காரர்கள். அது பல முறை டெல்லிக்கு போன பிறகுதான், நான் உண்மையை சொல்லுகிறேன், பல ஆண்டு முதலமைச்சராகி பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் கலைஞருக்கு அந்த டெல்லி கைக்கு வந்தது. ஆனால் தளபதிக்கு இந்த 4 ஆண்டுக்குள்ளே அந்த டெல்லி தன் கைக்கு வந்திருக்கிறது. அதிகமாக அவர் டெல்லிக்கு போல, ஒரு 3 தரம் போயிருக்கார். முதல் தரம் போகும்போது நான், அவர், TR Balu 3 பேரும் போனோம். ரெண்டாவது தரம் அவர் போய் பேசிட்டு வந்தார். அவ்வளவுதான் அவருடைய இஷ்டம். ஆனால் உட்கார்ந்த இடத்திலிருந்து ஒரு சங்கிலியை மாட்டிட்டார். பார்த்தீங்களா? எல்லா மாநிலத்துக்காரனும் நாம சொன்னதை சொல்லணும் அப்படின்னு எதை சொன்னாது வருவான்னு. மத்திய சர்க்காரில் குவிந்திருக்கிற அதிகாரம் வரணும், மத்திய சர்க்காரிலிருந்து பணம் மாநிலங்களுக்கு வரணும்னு எவன் வானான்னுவான். எல்லாம் ஸ்டாலின் தான், we are following Stalin அப்படின்ட்டான். வக்காரிகள் மாட்டிட்டார். இன்னொன்று எடுத்தார், இந்தி. நாங்க இந்தியை எடுத்தப்போ ஆந்திராவில் கூட ஆதரிச்சாங்க, பல பேர் ஆதரிச்சாங்க. ஆனா இப்போ மராட்டியத்தில் எதுக்குறாங்க. ஏன்? பம்பாயில இந்தி தான் இருந்தது. இப்ப என்ன சொல்றாங்க, இந்த மொழி வந்ததால் எங்கள் மராட்டிய மொழியை அழிஞ்சு போச்சுட்டான். பீகார்ல அவன் மொழி அழிஞ்சு போச்சுன்னா இப்பதான் தெரிஞ்சது. எனவே இரண்டாவது அணிக்கு இந்த அணிக்கும் தலைவர் தளபதி தான் சொல்லிட்டான். ஆகிய அகில இந்தியாவிலேயே உட்கார்ந்த இடத்திலே இருந்து 2 வியூகங்களை வகுத்து அந்த வியூகத்துக்கு தலைமை பொறுப்பேற்கிற மகத்தான காரியத்தை தளபதி செய்திருக்கிறார். இது இளந்தலைவருடைய மகத்தான சக்தி.
இன்னும் அவருக்கு காலம் இருக்கிறது, இன்னும் அவருக்கு நேரம் இருக்கிறது, இன்னும் அவருக்கு இருக்கிறது. அதைத்தான் நான் கூட அவருக்கு பார்க்கிற போதெல்லாம் சொல்லுவேன், தம்பி இந்த நிதானம் போதும், அதே நேரத்தில் சில நேரங்களில் ஷார்ப்பு வேகமும் வேண்டும் என்று சொல்வேன். அது அற்புதமாக பேசுகிறார், அற்புதமாக எழுதுகிறார், அற்புதமாக செய்கிறார். ஆகையினால இந்திய ஆட்சி முறையை பொறுத்தவரையில் ஸ்டாலின் நாம் எல்லாம் எதிர்பார்த்ததை விட, ஏன் எதிரிகள் எதிர்பார்த்ததை விட, ஏன் பிரதமரே எதிர்பார்த்ததை விட மிக அற்புதமாக இருக்கிறார். அவங்களே என்ன பேசிக்கிறாங்களா, see small boy doing very well. How? Because is son of Karunanidhi. Karunanidhi மகன், அதனால தான் இப்படி இருக்கான் அப்படின்றா அந்த அளவுக்கு வந்திருக்கார். அதை பாராட்டணும், அது ஒன்று. அதே நேரத்தில் இது மட்டும் இல்லை, மக்களுக்கு சலசலப்பு இல்லாம ஆட்சி நடத்தணும். அந்த சலசலப்பு இல்லாம இப்ப ஆட்சி நடத்துறாரா இல்லையா? யார் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு முன்னே பண்ணிடுறாரு. எங்க கிராமத்துக்கெல்லாம் நீங்க வந்து பார்க்கணும். இப்ப நான் கூட இன்னைக்கு 3 நாளாக கிராமத்துல இருந்து வந்தேன். என்ன சொல்றாங்க, எங்களுக்கு 3000 ரூபா ஒருத்தர் வீட்டுக்கு கொடுத்தார். உனக்கு எப்படி 3000? எனக்கு 1000 கொடுக்குறாரு. எங்க பொண்ணு படிக்கிறா, அவளுக்கு 1000, என் பிள்ளைக்கு 1000, 3000. ஓட்டு எப்படின்னு அப்போ பார்க்கலான்னு, ஓட்டு எப்படின்னா அப்போ பார்க்கலாம். ஆகையினால அதை கொடுத்துட்டார். முன்னெல்லாம் இப்போ ரேஷன் கடையில் போனால் தகராறு இருக்கும், அங்கே போனால் தகராறு இருக்கும், எங்களுக்கு தூக்கமே இருக்காது. இப்போ அந்த பிரச்சனையே கிடையாது. எல்லாத்தையும் ரேஷன் கடையில் என்ன போகுது, இலவச வேட்டி சேலை எப்படி கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் பார்ப்பார். நான் அப்படியே சொல்லுவேன் சில நேரத்தில், எப்படிப்பா அவங்க ஒப்பனை உரிச்சு வச்ச மாதிரி ஆயிட்டு நீ அப்படின்னு கேட்பேன் நான். அந்த அளவுக்கு தன்னை வளர்த்துக்கிட்டார் தளபதி அவர்கள். எனக்கு இன்னும் ஒன்று சொல்கிறேன், இன்னும் ஒரு 25 வருடத்துக்கு தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இல்லை. நான் இருக்கிறேன்னு இல்லையோ, ஆனால் என் கட்சி இருக்கும், என் ராஜ்யம் இருக்கும், என் தலைவன் இருப்பான். 25 வருடங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கலைஞர் இருக்கிற பொழுது ஜாம்பவான்கள் அங்கே இருந்தார்கள். இப்ப இருக்கிறவர்கள் ஜாம்பவான்கள் அல்ல. ஆகையினால இது அவருக்கு சுலபம்.
இந்த நிலைமையை உருவாக்கி காட்டி வச்சதுல அதாவது ஆட்சி ஒரு கட்சி. நீங்க பாருங்க, ஆல் இந்தியாவில் பேப்பர் எடுத்து படிங்க, இந்தியனுடைய எடிட்டோரியல் படிங்க, 2 நாளைக்கு ஒரு தரம் தலைவர் தான் எழுதுறான். இதெல்லாம் நான் பார்க்காதது. ஒரு நாளைக்கு எப்போது முன்னெல்லாம் தலைவர் கோட் பண்ணிட்டான்னா ஐயோ ஐயோ தலைவர் போடணும்னா 4 நாளைக்கு ஒரு தரம் தலைவர் பற்றி எழுதிக்கிட்டு இருக்கான் இண்டுல. ஆக அது இண்டு எழுதுனா மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் இருப்பது தப்பு என்ற வாதத்தை கிளறிவிட்டார் ஸ்டாலின். அது நேஷனல் டிபேட்டாக மாறிவிட்டது. எனவே இதற்கு தலைமை தாங்குகிறவர் மு.க. ஸ்டாலின் ஆயிட்டார். ஆகையால் அவரை பொறுத்தவரை நீங்கள் இன்னும் ஒன்னே ஒன்றுதான், இந்த டெய்லி வருது பாருங்க, அப்படியே சின்ன சின்ன கட்சிகள், அவர் வந்து அறிவர் என்ன அவரெல்லாம் இதெல்லாம் திருவிழாவில் விடுற வான வேடிக்கை மாதிரி. ஹாய் முடிஞ்சு போச்சு, ஹாய் அவ்வளோதான். அது இது கட்சி, இது நம்மளது கட்சி, அவங்களது கூட்டம், உயிரை கொடுக்கறது இது, அதை கூட கொடுக்க மாட்டாங்க. ஆகையினால அவங்கள பற்றியெல்லாம் நான் பேசுறதும் கிடையாது, பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் தேர்தல் வர வர எல்லா கட்சிகளும் கரைஞ்சி போயிடும். நம்ம எதிர்க்கிற கட்சி அதிமுகவாக தான் இருக்கும். அவங்களுக்கும் முடியலைன்னா ஒரு 7-8 கட்டு போட்டுக்கிட்டு எல்லாம் வருவாங்க. எத்தனை கட்டு போட்டு வந்தாலும் எதிர்க்கிற சக்தி உண்டு. மீண்டும் தளபதி தான், திமுக தான் இருக்கும் என்று கூறி என் குரல் இன்றைக்கு சரியாக ஒத்துழைக்கவில்லை, இருந்தாலும் பேசியிருக்கேன். நன்றி, வணக்கம்.